உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், கடன்கள், மனவேதனைகள் எல்லாம் முடிவுக்கு வரணுமா? அப்படியானால் இந்த பௌர்ணமி நாளில் இதை கட்டாயம் செய்யுங்க. இதற்கு ஒரு ரூபாய் கூட செலவு இல்லை மக்களே. ஆனா இதன் பலன் எண்ணிக்க முடியாத அளவுக்கு பெரிது. இழந்த செல்வம் திரும்ப வரும், மனம் அமைதி அடையும், சொல்ல முடியாத துயரங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த அரிய வாய்ப்பு வரும் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் நவம்பர் ஐந்தாம் தேதி. அது ஒரு ஆபூர்வ பௌர்ணமி, அதாவது குரு மற்றும் சுக்கிரனின் அருள் மிகுந்த நாள். அன்று குளிகை நேரத்தில் ஒரு வெள்ளை துணியில் மஞ்சள் தண்ணீரில் கலந்த அரிசி எடுத்து வையுங்கள். அதற்கு மேலே ஒரு கிராம்பு, இரண்டு மிளகு, இரண்டு சுக்கு துண்டு வைத்து மூன்று முடிச்சு போடுங்கள். அதை கையில் பிடித்து உங்கள் மன வேண்டுதலை நினைத்து கொண்டு ஒரு நோட்டில் ஓம் சரவண பவ் என்று நூற்று எட்டு முறை சொல்லுங்கள். அந்த நேரத்தில் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். மௌன விரதம் காலை முதல் பௌர்ணமி முடியும் வரை இருந்தால் அது உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான.